இதுவரை காலமும் வேல் பெருமானாக வந்திருக்கக்கூடிய நல்லைக்கந்தன்
நல்லூரிலே முத்துக்குமார சுவாமியை காண்பதற்கு
மிக பழமையான ஒரு மஞ்சம்.
மஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுடைய முற்பகுதியிலே.
பல்வேறுபட்ட கலை சிற்ப வேலைப்பாடுகள். பிரசன்னா குருக்கள் தன்னுடைய இந்த கந்தர் அனுபூதி
நல்ல எம்பதி முத்துக்குமரா.
இதுவரை காலமும் வேல் பெருமானாக வந்திருக்கக்கூடிய நல்லைக்கந்தன் இன்றைக்கு முத்துக்குமார சுவாமியாக எழுந்து வரப்போகிறார். மஞ்சத்தில பத்தாம் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகோற்சவத்துல மாலை திருவிழா மிக சிறப்பாக இடம்பெறும். காலையில வந்து கைலாச வாகனம் உள்வீதி வலம் வந்திருக்கக்கூடிய இந்த முத்துக்குமார சாமி அவரை பொறுத்தவரை வந்து சில நாட்கள் தான் வெளிவீதி வலம் வருவார். மற்றைய கோவில்கள் சில இடங்கள்ல வந்து அவரே மூலமூர்த்தியாக இருப்பார். ஆனால் நல்லூரை பொறுத்தவரை இப்படியான சில சில நாட்கள் மகோற்சவ நாள்லையும் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தான் அவர் வெளியில வரக்கூடிய அந்த விஷயம் என்றது இருக்குது. சிலாகித்து சொல்லப்படக்கூடிய விஷயம். அதை விட இந்த மஞ்சத்தை பொறுத்தவரையில வந்து மிக பழமையான ஒரு மஞ்சம் அறுபதுகளுடைய பிற்பகுதியில இது உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய மஞ்சம் பொதுவாக இந்த கோயில வந்து சித்திரத்தேர் அப்படி என்ற ஒரு விஷயம் பயன்படுத்துகணும். அவ்வளவு தூரம் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. அதே மாதிரி தான் இந்த நல்லூரினுடைய மஞ்சத்தையும் சித்திர மஞ்சம் அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைந்த சிற்ப வேலைப்பாடுகள் பல்வேறுபட்ட பகுதியில் இருக்கு. இந்த மஞ்சம் தொடர்புள்ள பல்வேறுபட்டவர்கள் பல வரலாறுகளை சிலாகித்து சொல்வார்கள். முத்துக்குமார சுவாமியாக எழுந்து வரக்கூடிய இந்த தங்கவேல் பெருமான் இவ்வளவு நாளும் அப்படித்தான் வந்திருந்தவர். ஆனால் இன்றைய நாளில் அருட்காட்சி இது காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும். நிறைந்த பாகங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மஞ்ச திருவிழாவுக்கு வந்து சேர்வினம். இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த மஞ்ச திருவிழாவுடைய முக்கியமான காட்சிகளை இந்த காணொலியில பதிவு செய்கிறார். முருகனுடைய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. பத்தாம் நாள் இந்த நாள் எவ்வளவு வேகமாக இந்த நாட்கள் எல்லாமே கடந்து போகிறது. இனித்தான் சனம் கூட வரும். இப்போ பாருங்க, இவ்வளவு பேர் போய் கொண்டிருக்கணும். இன்னுமே வந்து சுவாமியினுடைய வசந்த பூஜை நடக்கலை. ஆனால் பெரிய ஒரு கூட்டம் முருகனுடைய திருவடியை நாடி இந்த வேளையில் வந்து போவதும் வருவதுமாக இருக்கிறார். வர்ற பாதை எல்லாமே நிறைந்த வாகனங்கள். வளமையாக நான் காட்டியிருப்பேன், இந்த பாதை எல்லாமே பூட்டி இருக்கும். ஆனால் இந்த பெரிய திருவிழாக்கள் சனம் கூட வர்ற திருவிழாக்களுக்கு வந்து திறந்து விட்டிருக்கிறோம். ஒரு நல்ல விஷயம். அதோடு வந்து நிறைய பேர் இந்த புகைப்படம் எல்லாம் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வருகிற போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் நூலொன்றிலிருந்து அது பதிவிடப்பட்டிருந்தது. அதை நான் இந்த காணொலியில் சேர்த்து பதிவு செய்கிறேன். இந்த வேளையிலேயே பெருமளவான ஒரு கூட்டம் கோவிலுடைய முன்புற பகுதியில் இருக்கிறது. மிக பல ஆண்டுகள் பழமையான இந்த மஞ்சம் முன்னே கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறது. தங்க நிறத்தில் இன்னுமே மின்விளக்குகள் போட்டால் இன்னுமே அழகாக ஜொலிக்கும். இந்த மஞ்சத்தை பொறுத்தவரையில் மிக பழமையான அல்லது பல்வேறுபட்ட கலை சிற்ப வேலைப்பாடுகள் உடையதாக இருக்கிறது. ஸோ வெளிக்கிட்டா வந்து இதெல்லாம் பார்க்க இயலாது. ஆனால் வந்து இப்போ இதனுடைய அந்த தத்ரூபமான அந்த வேலைப்பாடுகள் எல்லாவற்றையுமே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இன்றைக்கு நல்லையம் பெருமானுடைய மஞ்ச திருவிழா காலையிலே சிறிய கைலாச வாகனத்திலே முத்துக்குமார சுவாமி ஒரு சாத்துப்படியிலே வீதி உலா, அது கண்கொள்ளா காட்சி. ஏனென்று கேட்டால் முத்துக்குமார சுவாமி இந்த முறை முதன் முதலாக முத்து அங்கி தரிக்க பெற்றவராக வீதியுலா வந்திருக்கிறார். இப்பொழுது மாலையிலே நான் உங்களோடு பேசும் சமயத்திலே முத்துக்குமார சுவாமி வசந்த மண்டபத்திலே இருந்து வீதியுலா வருகிறார். இன்னும் சில மணித்துளிகளிலே அழகிய மஞ்சத்திலே ஏறி உலா வரப்போகிறார்.
முத்துக்குமாரசாமி எழுந்து வருகிற அந்த காட்சி என்பது அற்புதமானது. தங்க மண்டபத்திலிருந்து வருவது போல முற்று முழுதாக அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்லூரினுடைய உள்பகுதி, அதிலே வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்து வெளிவீதி வலம் திருமஞ்சத்தில் வருவதற்காக இப்போது முத்துக்குமாரசாமி வழியில வருகிறார். இது ஒரு காண்பதற்கு அரிய காட்சி. வருடத்துல அல்லது இந்த திருவிழா நாட்கள்ல கூட அடிக்கடி இந்த முத்துக்குமார சுவாமியை பார்க்க முடியாது. இருந்தாலும் இன்றைய பாக்கியம் கிடைத்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பது உண்மையிலே மறக்க முடியாத ஒரு உண்மை.
நல்லூரிலே முத்துக்குமார சுவாமியை காண்பதற்கு பலரும் தவம் இருப்பார்கள். ஏனென்று கேட்டால் அரிதாகத்தான் இவர் வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். முத்துக்குமார சுவாமியினுடைய சன்னிதானம் கொடித்தம்பத்திற்கு அருகிலே ஆறுமுக சுவாமியினுடைய சன்னிதானத்திற்கு பக்கத்திலே தெற்கு நோக்கியவாறு இருக்கிறது. நடுவிலே முருகன் நான்கு கரங்களோடு வீற்றிருக்கிறார். ஒரு கரத்திலே வேல், மறு கரத்திலே சேவற்கொடி என அழகிய வதனத்தோடு முத்துக்குமார சுவாமி வீற்றிருக்கிறார். இந்த முத்துக்குமார சுவாமிக்கு ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், இவர் செல்ல பிள்ளை. சிவபெருமானதும் உமையவளதும் செல்ல பிள்ளை. அதனால் தான் உங்களுக்கு ஒரு பாடல் ஞாபகத்திற்கு வரலாம். செல்ல முத்துக்குமரனவன் தமிழ் தெய்வமாகிய முருகனவன் என்று தமிழகத்திலே இருக்கிற வைத்தீஸ்வரன் கோவிலிலே வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் மகனாக காட்சி தருகிற செல்லமுத்து குமரனை நினைத்து அந்த பாடல் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கிற வைத்தியநாதர் மிக பிரபலமானவர். அவருடைய புதல்வராக இருக்கிற செல்லமுத்து குமரனும் மிக பிரபலமானவர். நான் நினைக்கிறேன் சில ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி அந்த செல்லமுத்து குமரன் தான் ஈழத்திலே பரவி முத்துக்குமார சுவாமியாக பல்வேறு ஆலயங்களிலும் அருள் காட்சி நல்குகிறார். ஏனென்று கேட்டால் வைத்தீஸ்வரன் கோவில் பகுதி தமிழ்நாட்டிலே இந்த நாடி வைத்தியத்திற்கு பெயர் பெற்ற பகுதி. நாடி வைத்தியம் என்றால் எங்கள் மக்கள் புரியும்படியாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பெருவிரல் அடையாளத்தை வைத்துக்கொண்டு காண்டம் வாசிப்பார்களே, அப்படி காண்டம் வாசிப்பதற்கு அந்த பிரதேசம் வைத்தியநாதர் கோவில் பிரதேசம் மிகவும் புகழ்பெற்ற இடம். அங்கே வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் பூசை எப்பொழுது நடைபெறும் என்றால், செல்லமுத்துக்குமரனை அவரை பள்ளியறையிலே வைத்து அவருக்குரிய உபசாரங்கள் பூசைகள் நிறைவுற்ற பின்னர் தான் அவருக்குரிய பூசைகளை செய்வார்களாம். அப்படி செல்லமுத்துக்குமரனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால் இந்த நாட்டுக்கோட்டை செட்டிமாரிடம் முத்துக்குமார சுவாமி மிகவும் பிரபலம். இங்கே எங்களுடைய இலங்கையிலே முத்துக்குமார சுவாமியினுடைய எழுச்சியை பார்த்தீர்கள் என்றால் அதற்கு பின்னால் செட்டிமார் இருக்கிறார்கள். இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நல்லூரிலே கூட இந்த மஞ்சம் உருவாவதற்கு கந்தையா என்கிற செட்டியார் தான் பிரதான காரணராக இருந்திருக்கிறார் என்று குலசபாநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு nallur கந்தசுவாமி கோவில் என்ற நூலை எழுதினார். அதிலே அவர் குறிக்கிறார், சில ஆண்டுகளுக்கு முதல் இந்த மஞ்சத்தை கந்தையா செட்டியார் உபயமாக செய்து கொடுத்தார் என்று. அப்படி என்றால் இந்த மஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுடைய முற்பகுதியிலே உருவாகிய மஞ்சம். இன்றும் அது நல்ல கண்கவர் வேலைப்பாடுகளுடன் கூடிய மஞ்சமாக உலா வருகிற சிறப்பை பார்க்கிறோம்.
உள்வீதி வலம் யாக பூசை எல்லாவற்றையும் தொடர்ந்து அந்தண சிவாச்சாரியர்களுடைய திருத்தோள்ல தான் முத்துக்குமார் சாமி வெளிவீதி வலம் வருகிறார். இவ்வளவு அலங்காரம், ஒரு மன்னன், அடிக்கடி நான் சொல்ற விஷயம் தான், மன்னன் அரண்மனையிலிருந்து வெளில வரைக்கும் எப்படியெல்லாம் கௌரவம் கிடைக்குமோ அதே மாதிரி முருகன் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கௌரவங்களோடு வெளியே வருகிறார். அந்தண சிவாச்சாரியர்களுடைய திருத்தோளில வள்ளி தெய்வான இருபுறமும் வீற்றிருக்க முத்துக்குமார சுவாமியாக மூன்று இறை விக்கிரகங்கள், குறிப்பா வந்து இந்த சாத்துப்படி அந்த வேலைகள்லாம் மிக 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 அற்புதமான ஒரு விஷயம் வந்து அதை விட வந்து பீணுகிறக்கூடிய அந்த விஷயம், தங்கத்துல மின்னுகிற அந்த அமைப்பெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பணக்கார கந்தன், அலங்கார கந்தன் என்றால் சும்மாவா? அந்த பூஜை வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து இப்போது இந்த திருமஞ்சத்தில் ஏறி வெளியே காத்திருக்கிற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இந்த முத்துக்குமார சுவாமி அருள் புரிவதற்காக வருகிறார். nallur அணையும் பக்தர்களையும் பிரித்து பார்க்க முடியாது. அந்த அளவு தூரம் மிகப்பெரிய கூட்டம் ஒன்று இந்த மஞ்சத்தை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். மண் போட்டா மண் விழான்னு சொல்லுவாங்க தானே, மஞ்சத்துக்கே எப்படி என்ன பத்தாம் திருவிழாவுக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு திருவிழாவுமே வந்து விசேஷமான திருவிழா. பொதுவாக அந்த நல்லூர்ல எல்லா திருவிழாவுமே விசேஷம் என்று சொன்னாலும் அந்த ஒவ்வொரு தத்ரூபமான கதைகள், புராணங்கள், இப்படியான விஷயங்கள், அதை விட வித்தியாசம் வித்தியாசமான பல்வேறுபட்ட வாகனங்கள், அப்படியான விஷயங்கள், அதுல நிறைய கதைகள் சார்ந்திருக்கக்கூடியது, எங்களுடைய வாழ்வியல் நடைமுறைகளில் நாங்கள் பேண வேண்டிய விஷயம், முருக வழிபாட்டோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான கதைகள்னு சொல்லி இனி வரக்கூடிய நாட்கள் தான் இருக்கும். குறிப்பாக இந்த சூரியோற்சவம், மாம்பழ கதை, அருணகிரிநாதர் உற்சவம், இப்படி கணக்கு இருக்குது, கோமாதா பூஜை, இப்படியான சந்தான கோபாலர் உற்சவம்னு சொல்லி நிறைய திருவிழாக்களை நாங்கள் அடிக்கொண்டே போகலாம். இப்படியான திருவிழாக்கள்லாம் மிக சிறப்பு மிக. இந்த பத்தாம் திருவிழாவுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான வாகனத்துல எல்லாம் முருகப்பெருமான் வருவார். இப்ப வந்து மஞ்சத்தில் ஏறுவதற்காக அதன் அருகே முருகன் வந்திருக்கிறார்.
ஒரு பக்கம் சூரிய ஒளி, மறுபக்கமாக தங்க பின்னணியோடு எழுந்து வரக்கூடிய முருகனுடைய பிரகாசம், அதை விட இந்த திருமஞ்சத்தினுடைய சிறப்பு என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் இந்த நாளிலே பொதிந்து கிடைக்கிறது. நேர நின்று பார்க்கிற போது ஒரு அற்புதமான காட்சி. இந்த காட்சி காண்பதற்கு ஒவ்வொரு வருஷமும் காத்திருக்க வேண்டும். கொடுத்து வைத்தவர்கள் இந்த நாளில் இந்த காட்சி கிடைத்திருக்கிறது.
இந்த மஞ்சத்தை Ushanthan உங்களுக்கு அருகிலே படம் பிடித்து காட்டுவார். அதனுடைய அழகை பாருங்கள். மேலே கந்தர்வர்கள் காட்சி தருகிறார்கள். அவர்கள் வானத்திலே இருந்து பறந்து வந்து முருகப்பெருமானை வணங்குவதை போல அந்த மஞ்சத்தினுடைய விமானத்திலே கந்தர்வர்கள் காட்சி தருகிறார்கள். இந்த பவளக்கால் பிரதேசத்திலே யாளிகள் இருக்கின்றன. யாளி பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு வலிமை உள்ள விலங்கு யாளி. அது கற்பனை உருவம் என்று என்று கூறினாலும் ஒரு காலத்திலே யாளி இருந்திருக்கிறது. யாளியினுடைய பலத்தை சிங்கத்தினுடைய பலத்திற்கு ஒப்பிடுவார்கள். அதை விடக்கூடிய பலம் என்று சொல்வார்கள். அதனாலே இந்த மஞ்சத்திலே எட்டு யாளிகள் அழகுற அமைக்கப்பட்டிருக்கின்றன. முருகன் எப்பொழுதும் வெற்றியை நாடுபவன். அதனாலே சிவப்பு நிறத்திலே அல்லது ஆரஞ்சு நிறத்திலே நான்கு வாகை மாலைகள் இந்த மஞ்சத்திலே அமைந்திருக்கின்றன. கீழ்ப்பகுதி முருகப்பெருமானுடைய சிறப்பான திருவுருவங்களை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. பிரம்மன் இரண்டு குதிரைகளை ஓட்டுகிற பாங்கிலே இந்த மஞ்சம் அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மஞ்சங்களுக்குள்ளே மஞ்சம் என்றால் Nallur மஞ்சம் என்று சொல்கிற அளவிற்கு இது கவின் வேலைப்பாடுடைய மஞ்சம். இந்த இடத்திலே இன்னும் ஒரு மஞ்சத்தை பற்றியும் நான் பதிவு செய்ய வேண்டும். யாழ்ப்பாணத்திலே தான் மஞ்ச திருவிழா நடத்துகிற வழக்கம் இருக்கிறது. ஏனைய இடங்களிலே தமிழகத்திலே மஞ்ச திருவிழா என்கிற வழக்கம் இல்லை. மலையகத்திலே கூட இல்லை. கிழக்கிலங்கையிலே ஒரு சில ஆலயங்களிலே இப்பொழுது வந்திருப்பதாக சொல்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே மஞ்ச திருவிழா தனித்துவம். மஞ்சம் என்றால் படுக்கை என்று பொருள், கட்டில் என்று பொருள். இது முருகனுக்கு அழகான ஒரு இருக்கை என்கிற பொருளிலே வருகிறது. அப்படி முருகனுக்குரிய அழகான இருக்கையாக மஞ்சத்தை அமைத்து சப்பரத்தை கூட சப்ர மஞ்சம் என்றுதான் குறிப்பிடுவார்கள். அதனுடைய முன்னொட்டை தனியாக எடுத்து சப்பரம் என்று சொல்வார்கள். இந்த மஞ்சம் தனியே மஞ்சம் என்று அழைக்கிறோம். இந்த மஞ்சத்திலே முத்துக்குமார சுவாமி உலா வருகிற கண்கொள்ளா காட்சியை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சத்தினுடைய தொடக்கம் எங்கே என்றால் இணுவில் மண்ணிலேதான். அது சைவமும் தமிழும் வாழ்கிற ஊர் இணுவில். இணுவில் மண்ணிலேதான் காரைக்காலைச் சேர்ந்த சுப்பிரமணியம் என்பவர் அவர் உருக்கொண்டு நின்றார். முருகனுக்கு ஒரு மஞ்சம் அமைப்பேன், மஞ்சம் அமைப்பேன் என்று. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியிலே. அதனால் அவருக்கு பெரிய சன்னியாசியார் என்று பெயர் வைத்தார்கள். பெரிய சன்னியாசியார் நாற்பது அடி உயரத்திலே இணுவிலே மஞ்சம் அமைத்தார். அதனைத்தான் உலக பெருமஞ்சம் என்று சொல்கிறார்கள். உலகத்திலே அந்த அளவிற்கு பெரிய மஞ்சம் இல்லை. அது மூன்று முறை புனரமைக்கப்பட்டு இப்பொழுதும் தைப்பூச நாளிலும் இணுவில் கந்தசுவாமி கோவிலினுடைய மகோற்சவத்திலே பன்னிரெண்டாம் நாள் அங்கே மஞ்ச திருவிழா நடத்துவார்கள். அன்றைய தினத்திலும் வருடத்திலே இரண்டு தடவைகள் அந்த மஞ்சம் உலா வருகிற சிறப்பை பார்க்கிறோம். இங்கே Nallur முருகப்பெருமானுடைய மஞ்சமும் கவின் வேலைப்பாடுகளுடன் கூடிய மஞ்சம். இங்கே மஞ்சம் நான் சொன்னேன், நல்லூரிலே ஒரு அதிர்வு என்றால் இலங்கை முழுவதற்கும் அந்த அதிர்வு எதிரொலிக்கும். நல்லூரினுடைய மஞ்சத்தினுடைய எதிரொலி என்னவென்று கேட்டால், இலங்கை முழுவதிலும் இப்பொழுது மஞ்ச திருவிழாக்கள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணத்திலே பெரும்பாலான கோவில்களிலே மஞ்ச திருவிழா நடைபெறுகிறது. இதன் மறுபக்கத்தையும் நான் சொல்ல வேண்டும். முத்துக்குமார சுவாமிக்கு கொடுக்கிற சிறப்பு, கைதடி மக்கள் அவர்களும் சைவத்தையும் தமிழையும் வாழ வைப்பவர்கள். அங்கே இணுங்கி தோட்டம் கந்தசுவாமி கோவில் என்று ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கந்தசுவாமி கோவிலினுடைய மூலமூர்த்தம் யார் என்றால் முத்துக்குமார சுவாமி. இங்கே பரிவார மூர்த்தமாக நல்லூரிலே முத்துக்குமார சுவாமி இருக்கிறார். கைதடியிலே இணுங்கித்தோட்டம் கந்தசுவாமி கோவிலிலே மூலமூர்த்தமாக முத்துக்குமார சுவாமி இருக்கிறார். அதற்கு பக்கத்திலே இருக்கிற பாடசாலைக்கு பெயர் கூட முத்துக்குமார சுவாமி மகா வித்தியாலயம். கைதடியிலே தடக்கி விழுந்தால் முத்துக்குமார சுவாமியிலே தான் தடக்கி விழ வேண்டும். ஏனென்றால் எல்லாருக்கும் பெயர் முத்துக்குமார சுவாமி தான். ஏன் என்னுடைய மாமனார் கைதடியைச் சேர்ந்தவர், மனைவியினுடைய அப்பா, அவருடைய பெயரும் முத்துக்குமார சுவாமி, அதிபராக இருந்தவர். இப்படி எல்லோருக்கும் அங்கே முத்துக்குமார சுவாமியை ஒரு நேர்த்தி கடனாக பெயராக வைப்பார்கள். அந்த சிறப்புடைய முத்துக்குமார சுவாமி இன்றைக்கு மஞ்சத்திலே உலா வருகிறார். இனி கார்த்திகை திருவிழாவிலே ஒரு உலா வருவார். இவற்றையெல்லாம் கண்டு கழிப்பதற்கு Ushanthan view ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று எண்ண தோன்றும் விதமாக இந்த காட்சிகளை எல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே Ushanthan view கொண்டு சென்று சேர்க்கிறது. எல்லோருக்கும் நல்வாழ்வு கிடைக்க வேண்டும். வேண்டியார் வேண்டும் வரம் ஈகின்ற முருகப்பெருமான் எங்களுக்கு நல்வாழ்வை நல்க வேண்டும்.
தீபம் எல்லாம் காட்டினதுக்கு பிறகுதான் இந்த மின் விளக்கெல்லாம் போடுவினம். எப்படி கம்பீரமா இருக்கு கோபுரத்தோட சேர்த்து அதே நிறத்துல இந்த முருகன் எழுந்து வரக்கூடிய இந்த திருமஞ்சம், அதுல வரக்கூடிய முத்துக்குமார சுவாமி, வள்ளி தெய்வானை சமேதராக இவ்வளவு அதிகமான பக்தர்கள் மத்தியில வரம் வருகிற அந்த அற்புதமான தருணம் இந்த தருணம். இந்த வருடத்துல அல்லது திருவிழா நாட்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு திருவிழா நாட்கள், அதுக்கெல்லாமே தனித்தனியான சிறப்புகள் சொல்லப்படுகிறது. கதைகள் மூலமாகவும் எங்களுடைய வாழ்க்கை வழக்காறுகள் மூலமாகவும் இதற்கெல்லாம் பல்வேறுபட்ட கற்பிதங்கள் சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி வந்திருக்கக்கூடிய மக்கள் முருகனிடத்திலே வழிபட்டு அந்த அழகை தரிசித்து அவனிடத்திலே வீடு பேற்றை கேட்பதற்காக நாடி வந்திருக்கிறார்கள். தனியை வந்து வேல்பெருமானை பார்த்திருக்கிறோம், ஆறுமுக சுவாமியை பார்த்திருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முகூர்த்தமாக தான் இந்த முத்துக்குமாரசாமி என்கிற ஒரு வடிவம் சிறப்பிக்கப்படுகிறது.
இந்த மஞ்சம் தைப்பூச நாள்லேயும் வந்து ஓடும். அதே மாதிரி தான் திருவிழா நாளில் வரக்கூடிய இந்த நாள்லேயும் வந்து ஓடும். அதோட வந்து முத்துக்குமார சாமியை பொறுத்தவரையில் வந்து அவரும் இந்த திருவிழா நாட்களில் வந்து இரண்டு தினங்கள் வெளிவருவார். மற்ற நாட்கள்லாம் பரிவார தெய்வமாக இந்த nallur கந்த சுவாமி ஆலயத்திலே உட்பிரகாரத்திலே அவரை வழிபடக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் கூட இப்படி மஞ்சத்தில் வார அந்த சிறப்பு, அதை காண்ற அந்த அழகு, இதெல்லாம் ஒரு தனித்துவமான ஒரு ஒன்றாகத்தான் இருக்குது. அதுக்காகத்தான் இவ்வளவு பேர் இந்த பத்தாம் திருவிழாவில் கூடியிருக்கிறோம். இதை தாண்டி இனி போக போக ஒவ்வொரு திருவிழாக்களும் களைகட்ட போது இன்னும் நிறைய பேர் வரப்போய் நம்ம நிறைய பேர் வருவதற்கான நாட்களை எல்லாம் குறித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் குறித்து வைத்தீங்கன்னு சொன்னால் யார் யார் அப்படியெல்லாம் வருவதற்கு திட்டம் போட்டிருக்குன்னு சொல்லி கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மயில் கொடிகள், சேவல் கொடிகள் எல்லாமே இந்த கோவில் வீதியை அலங்கரித்துக் கொண்டிருக்க இந்த இடம் கிளிக்கோபுர வாசல். இதை நோக்கி இப்போது முத்துக்குமார் சுவாமி மஞ்சத்தில் எழுந்து வருகிற அந்த அற்புதமான காட்சி. இதில் தான் பிரசன்னா குருக்கள் தன்னுடைய இந்த கந்தர் அனுபூதியை தருகிற அந்த இடம்.
கார்மாமிசை காலன் கலப தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கார்மாமிசை இந்த பூமியிலே கார்மாமிசை காலன் வரின் யமன் என்னை கொண்டு போக கரிய எருமை கடாவில் வரும்போது குமரா முத்து குமரா நீதான் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். என்னை காக்க தேரிலே வந்து எதிரப்படுவாயோ முத்துக்குமரா. கார்மாமிசை காலன் வரிங்கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. என்னை காக்க யமனிடம் இருந்து என்னை காக்க என் முன்னே வந்து எதிரப்படுவாய். முத்துக்குமரா என் முன்னே வந்து எதிரப்படுவாய். வலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, வலன் என்னும் அசுரனை ஜெயித்தவனே, இந்திரனுடைய அமராவதி நகரை காப்பதற்காக சூரபன்மாவை மாமர வடிவிலே இருந்த சூரனை வென்று அழித்தவனே குமரா. குதிரை போன்று கம்பீரமாக ஆடுகின்ற மயில் மீது நீ வருவாயோ, தேர் மீது நீ வருவாயோ. காலன் வரும் பொழுது என்னை காக்க அந்த கரிய எருமையிலே என்னை கொண்டு போக காலன் வரும் பொழுது என்னை காக்க குமரா முத்து குமரா வருவாயே எதிரப்படுவாயே வடிவேலவனே நல்ல எம்பதி முத்துக்குமரா.
ஒவ்வொரு நாளிலும் பஜனை வழங்கக்கூடிய இந்த சின்ன பிள்ளைகள் இன்றைய நாளிலும் அதிக அளவானவர்கள் மஞ்சள் திருவிழானபடியாக நிறைய பேர் கொண்டு வந்து அவங்களுடைய பிள்ளைகளை விட்டிருப்பார்கள். ஒரு வரவேற்கக்கூடிய முயற்சி. முருகப்பெருமான் முன்னே போனாலும் கூட அவர்கள் பின்னே இந்த பஜனையை இசைத்து பெருமளவானவர்கள் போகிறார்கள் முருகன் பின்னாக.